அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பக்தி உலகத்துல நாம பார்க்க போற பதிவு ரொம்ப அருமையான பதிவுங்க. வீடியோ முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ உடன் பிறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த நம்பிக்கை துரோகம் என்ன மாதிரியான விளைவுகளை நமக்கு ஏற்படுத்தும், அந்த பாவம் நம்மளை ஒருபோதும் சும்மாவே விடாது. அது எந்த வயதாக இருந்தாலும் சரி, அந்த பாவத்தோடைய பலனை நாம வந்து அனுபவிச்சுதான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கதை தான் இது. அதனால கதையை வந்து முழுமையாக நீங்க கேளுங்க. ஸோ இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி இருக்கிறாரு. அந்த வியாபாரி வந்து ஒரு மளிகை கடை வந்து நடத்திட்டு இருக்கிறாரு. அப்ப அவருக்கு வந்து 2 தம்பிகள் இருக்கிறாங்க. அக்கா தங்கை இந்த மாதிரி யாரும் கிடையாது. மொத்தம் 3 பேர் இருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய அப்பா வந்து திடீர்னு ஒரு நாள் இறந்து போறாரு. இறந்து போன உடனே அப்பாவுடைய சொத்து அவர் என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னா, ஒரு 3000 பொற்காசுகள் சேர்த்து வச்சிருக்கிறாரு. அப்ப அந்த 3000 பொற்காசுகள் அப்பா இறந்த உடனே இந்த பசங்களுக்கு வருது. வந்த உடனே இவங்க என்ன பண்றாங்க, ஆளுக்கு சரி பாதியாக அதை பிரிச்சுக்கிடணும் இல்லையா? அதனால ஆளுக்கு 1000 பொற்காசுகளை இவங்க எடுத்துக்கிறாங்க. எடுத்த உடனே இந்த தம்பிமார் 2 பேர் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா நாங்க வந்து இந்த ஊர்ல இருக்க விரும்பல, நாங்க வந்து வெளிநாடு போகலாம்னு நினைக்கிறோம், அங்க போய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறோம்னா அப்படின்னு சொன்ன உடனே இந்த வியாபாரி சொல்றாரு, இல்ல வேண்டாம்ப்பா, இங்கே இருந்து நீங்க சம்பாதிக்கலாம், அங்க போய் நீங்க பணத்தை வந்து ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் வந்து தம்பிகளுக்கு பணம் அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருந்ததுனால நாங்க போய் தான் தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் என்ன பண்றாங்க, வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. வெளிநாட்டுக்கு போய் கொஞ்ச நாட்கள் கழித்த பிறகு பாத்தீங்கன்னா, இங்க இருந்து எடுத்துட்டு போன அந்த 1000 பொற்காசுகள், அங்க போய் சம்பாதித்த பணம், இது எல்லாமே வந்து ஒட்டுமொத்தமாக வியாபாரம் நஷ்டம் அடைந்து அதுல வந்து அவங்க முழுமையாக இழந்துடுறாங்க. இழந்து மறுபடியும் வந்து தாய் நாட்டுக்கு திரும்பி வராங்க, அண்ணங்கிட்டயே வர்றாங்க. அப்ப அண்ணன் வந்து சொல்றாரு, நான் ஏற்கனவே சொன்னேன்லப்பா, நீ ஏன்ப்பா அந்த மாதிரி பண்ணுன அப்படின்னு. இவர் என்ன பண்றாரு, இவரோட மளிகை கடையில அவங்களுக்கும் வந்து தங்க வச்சு அவங்களுக்கும் வந்து வியாபாரத்தை கத்து கொடுத்து 3 பேரும் சேர்ந்து வியாபாரம் பண்றாங்க. வியாபாரம் நல்லபடியா போயிட்டு இருக்குது. இழந்த பணத்தை எல்லாமே வந்துட்டு இந்த வியாபாரம் மூலமா இவங்க சேமிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6000 பொற்காசுகளை வந்து இவங்க சேர்த்துட்டாங்க. மறுபடியும் அந்த 2 தம்பிகளுக்கும் வந்துட்டு ஆசை வந்துருச்சு, வெளிநாட்டு மோகம் வந்துருச்சு. நாம வந்து வெளிநாட்டுக்கு மறுபடியும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை வந்து கேட்கிறாங்க, அண்ணா நீங்களும் வாங்க, நாம எல்லாம் சேர்ந்து போகலாம் அப்படின்னு. அண்ணன் வந்து இல்ல நான் வரல, ஏற்கனவே நீங்க அங்க போய் நஷ்டம் அடைஞ்சிட்டீங்க, மறுபடியும் நான் வரல அப்படின்னு சொன்ன உடனே இவங்க ரொம்ப நாளா வந்து அந்த அண்ணனுக்கு வந்துட்டு ப்ரெஷர் கொடுத்து பிரெயின் வாஷ் பண்ணி அவரை ஒரு வழியை சம்மதிக்க வச்சிடுறாங்க. சம்மதிக்க வச்சுட்டு 3 பேரும் என்ன பண்றாங்க, சரி வெளிநாட்டுக்கு போகலாம், போய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற 6000 பொற்காசு இருக்கு இல்லையா, அதை வந்து அண்ணா என்ன பண்றாருன்னா தம்பிகளுக்கு தெரியாம ஒரு 3000 பொற்காசை எடுத்து வீட்டு பக்கத்துல மண்ணை தோண்டி அது உள்ள புதைச்சி வச்சிடுறாரு, இவங்களுக்கு தெரியாத அளவுக்கு. அதற்கு பிறகு 3 பேரும் என்ன பண்றாங்க, வெளிநாட்டுக்கு போறாங்க. போயிட்டு அங்க வந்து நிறைய சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிச்சுட்டு ஒரு நேரத்துல வந்து திரும்பி வரும்பொழுது அவங்க கப்பல்ல வந்து பயணம் பண்ணி ஒரு இடத்துல வந்து ரெஸ்ட் எடுக்கும் பொழுது ஒரு இளம் பெண்ணை வந்து அண்ணன் பாக்குறாரு. அவ ரொம்ப அழகா இருக்கிறா. ஆனா அவளுடைய ஆடைகள் எல்லாமே கிழிஞ்சு இருக்குது, பிச்சைக்காரி மாதிரி இருக்கா பாக்குறதுக்கு. அப்ப அவளை பார்த்துட்டே இருக்கிறாங்க, மூணு பேருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த இளம்பெண் என்ன பண்ற, பக்கத்துல வந்துட்டு அந்த அண்ணா கிட்ட பேச்சு கொடுக்குறான். என்ன வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நான் உங்களுக்கு திருமணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வந்து நான் சேவை பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு நிறைய நான் வந்து சாப்பாடெல்லாம் ஆக்கி தருவேன், முழுவதும் உங்களுடைய வியாபாரத்துக்கு நான் பக்க துணையா இருப்பேன், நீங்க என்ன திருமணம் செய்துக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே அண்ணா யோசிக்கிறாரு. அப்புறம் சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரு திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. தம்பி மாட்ட போய் அறிமுகப்படுத்துறாரு, அவங்களுக்கும் சம்மதம். சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து திருமணம் பண்ணிடுறாரு. இந்த பொண்ணுக்கு வந்துட்டு நிறைய விலை உயர்ந்த ஆடைகள்லாம் வந்து வாங்கி கொடுத்து அவளுடைய தோற்றத்தை முழுவதுமாக மாற்றுறாரு. அதற்கு பிறகு வந்து இந்த பொண்ணை அழைச்சிட்டு அப்படி கப்பல்ல வந்து தொடர்ச்சியா இவங்க வந்து பயணம் பண்ணிட்டு வரும் பொழுது தம்பிமார்களுக்கு திடீர்னு வந்துட்டு அந்த யோசனை வருது. அண்ணங்கிட்ட நிறைய பொற்காசுகள் இருக்கு, நம்ம நிறைய வந்து சம்பாதிச்சு இருக்கிறோம், அதனால இந்த ரெண்டு பேரையும் அப்படி நம்ம கடல்ல தள்ளி விட்டோம் அப்படின்னா அந்த சொத்து என்பது நமக்கு மட்டும் தானே, நம்ம ரெண்டாவது பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிமார்கள் ரெண்டு பேரும் வந்து யோசனை பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து தள்ளி விடலாம் அப்படின்னு பிளான் பண்றாங்க. இது வந்து இந்த இளம் பெண்ணுக்கு தெரிஞ்சிடுது. அப்ப தள்ளி விடும் பொழுது இந்த பெண் என்ன பண்றா, பூதமாக மாறி அவளுடைய கைகள்ல வந்துட்டு அந்த கணவனை வந்து ஏந்தி அப்படி ஒரு தீவுக்குள்ள அவ எடுத்துட்டு போயிடுறான். மறுபடியும் வந்துட்டு அவ வந்து பெண்ணாக மாறி அவ வந்து சொல்றா, இந்த மாதிரி உன்னோட தம்பிகள் வந்து உங்களுக்கு துரோகம் பண்றாங்க, நம்ம ரெண்டு பேத்தையும் வந்து கடல்ல தள்ளி விட்டு சொத்துக்களை எடுத்துக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க, அதனாலதான் நான் வந்து இந்த பூதமா நான் மாறிட்டேன், நானு எனக்கு உங்களை பார்த்த உடனே பிடிச்சி போச்சு, நான் காதல் வயப்பட்டுட்டேன், அதுக்காக தான் வந்து நான் பெண்ணா வந்து உருவெடுத்தேன். ஆக்சுவலி வந்து நான் வந்து ஒரு பூதம் தான், உங்களுக்காக நான் பெண்ணா உருவெடுத்தேன், மறுபடியும் பூதமாக மாறி உங்களை நான் காப்பாற்றி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ மறுபடியும் கொண்டு போயிட்டு வீட்டுல கொண்டு வந்து அண்ணனை விட்டுருதான். இந்த தம்பிமார்களுடைய அந்த சாப்டர் வந்து அங்க வந்து கட் ஆகுது. அப்படியே இவங்க வந்துட்டு சேர்க்கவே இல்லை, தம்பிமாரை வந்து சேர்க்கவே இல்லை. ஸோ அவங்க வந்து வேற திசையில வேற வியாபாரம் பண்ணிட்டு அவங்க இருக்கிறாங்க. அண்ணனும் தம்பிக்கும் வந்து பேச்சுவார்த்தை கிடையாது. எனக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது, உங்க தம்பிமார்கள் இப்படி வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அதனால அவங்கள வந்து சும்மா விடக்கூடாது, அவங்கள வந்து நான் கொல்ல போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அண்ணனுக்கு மனசு கேட்கல, அதெல்லாம் வேண்டாம், நீ விட்டுட்டு அவங்கள வந்து ஒண்ணும் பண்ணாத, அவங்க ஒரு மூலையில வாழ்ந்துட்டு போகட்டும் அப்படின்னு அண்ணன் வந்து சொல்றாரு. இல்ல கண்டிப்பா நான் அவங்கள வந்து கொல்லதான் போறேன்னு சொல்லிட்டு அவ என்ன பண்ற, பூதமா மறைஞ்சி அவ போயிடுறான். போன பிறகு இவர் என்ன பண்றாரு, இவருடைய வியாபாரத்தை இவர் பார்த்துட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு நாள் வீட்டுக்கு வெளியில பார்க்கும் பொழுது ரெண்டு நாய் வந்து சங்கிலியில கட்டி அங்க போட்டிருக்குது. இவருக்கு ஒண்ணுமே ஓடல. அந்த நாய் பக்கத்துல வந்த உடனே அவருடைய கால்களை வந்து கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்குது, கொஞ்சுது இவரை. இவருக்கு திடீர்னு அந்த நாய் வந்து எப்படி இங்க வந்தது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது கரெக்டா அவருடைய மனைவியான அந்த பூதம் வந்து வருது. அப்ப வந்து சொல்லுது, நான் என்னுடைய தோழிட்ட வந்து இதை பத்தி நான் சொன்னேன், அவ சொன்னா நீ விடவே விடாத, அந்த ரெண்டு தம்பிகளையும் வந்து நீ வந்து கொலை பண்ணிட்டு இல்ல அப்படின்னா அவங்கள நான் நாயா மாத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ சாபம் விட்டுட்டா. அதனால அந்த இரண்டு தம்பிகளும் வந்து நாயா மாறிட்டாங்க. ஒரு 10 வருடம் கழித்து நான் வரேன், வந்து உங்களை மறுபடியும் வந்து பெண்ணா சந்திக்கிறேன், அதற்கு பிறகு வந்து இந்த நாயா இருக்கக்கூடிய உங்களோட தம்பிமாரை வந்து நான் தம்பியாக மாற்றுறேன். அது வரைக்கும் வந்து அவங்க செய்த பாவத்துக்கான அந்த பலனை வந்து அவங்க அனுபவிக்கட்டும், உங்க காலடியிலே நாயாக அவங்க வந்து கிடக்கட்டும், விசுவாச நன்றி அப்படின்னா என்னன்றது அவங்களுக்கு தெரியட்டும் அப்படின்னு அந்த பெண், அதாவது அவருடைய மனைவி வந்து, அண்ணனோட மனைவி வந்து சொல்றா. சொல்லிட்டு வந்து அவ வந்து மறைஞ்சி போயிடுறான். இதுதான் இந்த கதை. அதாவது நாம ரொம்ப சாதாரணமாக வந்துட்டு ஒருத்தரை ஒருத்தரை ஏமாத்துறோம், அவருக்கு என்ன தெரியவா போகுது அப்படின்ற மாதிரி பணம் காசு சொத்து எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அண்ணன் தம்பி துரோகம், அக்கா தங்கச்சி துரோகம், கூட பிறந்தவங்களோட துரோகம், அது வந்து ஒருபோதும் நம்மளை வந்து சும்மா விடவே விடாது. நம்ம செய்யக்கூடிய அந்த தவறுகள், நமக்கு பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு கேக்குதோ இல்லையோ, ஆனால் இறைவன் ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு நிச்சயமாக கேட்கும், நம்முடைய மனசாட்சிக்கு தெரியும். அதனால எந்த சொத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு பணம் காசு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, போகும்போது நாம எதையுமே எடுத்துட்டு போகவில்லை என்பதை வந்து நாம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். நெத்தியில வைக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் கூட நமக்கு சொந்தம் கிடையாது. அருணா கயிறு கூட அறுத்துட்டு தான் வந்து கொல்லியே வைப்பாங்க. எரிக்கதாக இருந்தாலும் சரி, புதைக்கதாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்துட்டு மனிதனுக்கு நடக்கக்கூடிய இயல்பான ஒரு விடயம். அழிய போகக்கூடிய இந்த உயிருக்காக, உடலுக்காக நாம ஏன் வந்து இவ்வளவு ஒரு துரோகத்தை கூட பிறந்தவங்களுக்கு நாம ஏன் பண்ணணும்? ஒரு தாய் வயிற்றுல பிறந்துட்டு அண்ணனோட சொத்தை எடுத்துக்கிறது, தம்பியோட சொத்தை எடுத்துக்கிறது, இவங்கெல்லாம் எப்படி வாழ்க்கையில நல்லா இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வருது. சோ கண்டிப்பாக இந்த கதையை பார்க்கக்கூடிய உங்களுக்கும் வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கும். ஏன்னா எல்லாரும் வந்து இந்த மாதிரியான ஒரு துரோகத்தை, ஒரு நம்பிக்கை துரோகத்தை வந்து கடந்துதான் நம்ம வந்திருப்போம். ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம் வாழ்க்கையில. சொல்லி அழ முடியாது. கூட பிறந்துட்டாங்க, என்ன பண்றது? கூட பிறந்தவங்களே வந்துட்டு இப்படி பாவத்தை பண்ணும்பொழுது நம்ம அதை எங்க போய் முறையிடுறதுன்னு நமக்கு தெரியல. சோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரியான பாவத்தை ஒரு நாளும் வந்து நீங்க பண்ணவே பண்ணாதீங்க. பணம் காசு எதுவாக இருந்தாலும் சரி, விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்தவர் வந்து வாழ்க்கையில கெட்டு போனதே கிடையாது. ஸோ கண்டிப்பா கதையை முழுமையாக பார்த்திருப்பீங்க நான் நம்புறேன். ஓம் நம சிவாய. கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.